ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Km Textiles தாங்க இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க sarees கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி சாரியும் நம்ம பூனம், கிரேப்பு, ஃபேன்சி சாரியும் நம்ம போட்டிருப்போம். ஸோ இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நான் எடுத்து காமிக்கிறேன், என்ன தான் இருக்குது நம்ம கடையில் அப்படின்றத நம்ம காமிக்கிறேன். ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ இதில் சாரீஸ் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து பூனம், கிரேப்பு, கல் வச்ச ஸ்டோன் வச்ச சாரீ, ஸ்டோன் இல்லாமல், ஸோ அதிலே உங்களுக்கு பட்டு சாரீ, அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ஃபேன்சிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் ஃபேன்சி, இந்த மாதிரி சாரீஸ்லேயே எக்கச்சக்கமாக இருக்குது. ஜப்பான் பியூட்டி நான் சாரீஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நான் எடுத்து காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா லட்சுமி கம்பெனியில் இது ஒரு சாரீ. ஸோ இது ஸ்டோன் ஒர்க்கோட வந்துருது இந்த சாரீ ஃபுல்லாமே. ஸோ இது ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஓ, இது டிகே லைன் செம்ம ஃபேமஸானது.
என்ன sir?
DK line DK line செம்ம ஃபேமஸ்.
ஆ டிகே லைன் இது நல்லா ஃபேமஸ் தான், ஃபேமஸாக பயங்கரமாக பைக் இருக்குது நம்ம Km Textiles.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, செம்மையாக பைக் இருக்குது நம்ம Km Textiles.
அதில் கலர்ஸ் இன்னொன்று எடுங்க பார்ப்போம்.
கலர்ஸ் இன்னொன்று எடுத்துருவோமா?
ம் ம் இது இது அந்த டிசைன் மாறுது.
சரி, மக்களுக்கு காட்டுவோம். இந்த இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர்ஸ்.
அது எடுங்க, பேப்பர் எடுங்க பார்ப்போம்.
ஆ டிசைன் மாறுது. இன்னொன்று நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும்.
ம் நானூற்றி எழுபத்தஞ்சி ரூபா என்ன?
நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. சைடு கொஞ்சம் மச்சம் வந்துடுது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் மச்சம் வருது.
ஓகே ஓகே.
ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிருவோம் மக்களுக்கு.
ம்
ஸோ இது பாருங்கள், ஆஹா செம்மையாக இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே அப்படியே ஸ்டோன் வந்து ரோஜாலே செதுக்கியிருக்காங்க.
ம் பொடி பொடி ஸ்டோன் இது வச்சுக்கலாம்.
ஆமாம், ரோஜாலே கொடுத்துருக்காங்க, ரோஜா பூ மாதிரி.
ம் ம்
ஸோ ஃப்ளவர் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. உள்ள சேரீ ஃப்ளவர் இதில் இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கு தந்தாப்புல ஆ ஃபுல்லாக உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாமே வந்துடும் ஸ்டோனு.
ம் ஆனால் ஃபுல்லாக குட்டி குட்டி கல் இருக்கு. ம்
சேரீ ஃபுல்லாமே ஸ்டோன் வந்துடும். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த சேரீ.
ஸோ டிசைனுக்கு டிசைனு, கல்லுக்கு கல் அந்த மாதிரி.
ஆமாம், கல் கல் இந்த மாதிரி சாரீ வந்துடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீ உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனமில் வரும். ஸோ மொதல் வந்து ஒவ்வொன்றா டிஸ்பிளே பண்ணி பா பண்ணிக்கிருந்தோம். இப்போ அப்படிலாம் இல்லை, லைவாகவே உங்களுக்கு காமிக்கிறோம். நம்ம கடையில் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை லைவாக அப்படியே காமிப்போம்.
ம் இது வந்து பவுடர் ஃபீல்.
இது வந்து ஆமாம் பவுடர் ஃபீல். இது முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா பூனம் இதுன்னு சொல்லுவோம், பூனம் சாரி பியூர் கார்டு, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா மீட்டர்னு எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சரை மீட்டர் இருக்கும். வித்து ப்ளவுஸோடய வந்துடும் உங்களுக்கு.
ம்
ப்ளவுஸ் எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடும் உங்களுக்கு. சாரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஃப்ளவர் டிசைன் செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ரோஸ் கலரில். ஸோ உள்ள பார்ட்ரு இந்த மாதிரி தான் வந்துடும் உங்களுக்கு.
ம் ஓகே.
சாரி பார்டரில் முந்தி உங்களுக்கு உள்ளே இந்த மாதிரி தான் வந்துடும்.
ம் ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் பியூர் பூனம் சாரீஸ் இது. ஸோ அப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், இது அதே மாதிரி தான். இது என்ன செலவுன்னு பார்த்துருவோம், இது பேரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜியோ ஜியோ சக்கை போடு போடும். அது சும்மாவே தெரியும் உங்களுக்கு, ஜியோ வந்து வேறு லெவலாக இருக்கும் சாரி.
ம்
இது வந்து என்ன சொல்கிறது, Km Textiles நடப்பு ஐட்டம்னு சொல்லுவோம், ரெகுலராக போய்க்கு இருக்கிறது ஐட்டம் ஜியோ சாரின்றது. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு முந்நூற்றி முப்பது ரூபா மட்டும்தான்.
ம்
அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்கும் பாருங்க.
ஸோ இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் சாரியை தொட்டு பார்த்தா தான் தெரியும் இதோட ஃபீல் எப்படி இருக்குன்றது. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த சாரி. ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சரிக்கான்னு சொல்லி ஒரு சாரி, சாரிக்கான்று. இது பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா இது ரேட்டு. ஸோ இது எப்படி இருக்குன்னு நம்ம ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டலில் வந்துடுது. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஸோ சைடில் இந்த மாதிரி கொஞ்சம் மச்சம் வந்துடுது பாருங்கள். ரோஸ் கலரில் கொஞ்சம் மச்சம் வந்துடுது. ஸோ உங்களுக்கு துணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்காது. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கலரே பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி நானே பார்த்ததில்ல, அப்படி இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் கீழே செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஜருகை எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு ரேடியம் ஜருகையில் வந்துடுது. ஸோ இதுலேயும் கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு வீடியோக்காண்டி ஒன்று காமிக்கிறேன்.
காஸ்ட் எவ்வளோ வருது?
இது ஐநூறுரூவா தான், வெறும் ஐநூறுரூவா.
ஓகே.
அப்போ ஐநூறுரூவானா உங்களுக்கு ஒரு சேலை கொரியர் ஆயிடுச்சு.
ம் கொரியர் சேலை கூட எடுத்துக்கலாம்.
இந்த ஒரு சேலை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், ஏன்னா நம்மளோட கான்செப்ட் ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் கொரியர் பண்ண ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஐநூறுரூவா பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம கொரியர் அனுப்பிவிட்ருவோம். ஸோ இந்த ஐநூறுரூவா ஒரு சேலை, இந்த ஒரு சேலை மட்டும் கொடுங்கன்னா நம்ம ஒரு சேலை கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பியூட்டி பியூட்டின்ற ஒரு சேலை எடுக்குமோ. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இது நல்லா இருக்குங்க செம்மையா. இது ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு. ஆஹா, அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரி. தூக்கும் போதே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு சேலை வந்து அவ்வளோ சாஃப்டாக செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இங்கிலீஷ் கலரில் இருக்குது பியூட்டின்றது. ஸோ இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துருக்க ஸ்டோன் ஃபுல்லாமே உடம்பு ஃபுல்லாக வந்துடும். ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபா. ஆனால் அந்த அளவுக்கு ஒர்த்துங்க. இந்த துணியை தொடம்போதே தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு இந்த துணி சூப்பராக இருக்குன்றது. அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும் சாரி உங்களுக்கு. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாமே லட்சுமி கம்பெனி தான். ஆஹா, சூப்பராக இருக்குங்க அந்த கலரு. மணாலி மணாலி சாரி, மணாலி சாரின்னு சொல்லி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா மட்டும்தான்.
ம்
ஸோ என்னைய கேட்டால் அந்த எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபா எடுக்கிறதுக்கு இதை எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா ஸோ அதே வெயிட்டு அதே இதில் செம்மையாக இருக்குது.
ம்
நீங்கள் இதை கூட எடுத்துடலாம். இந்த சாரியை ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கூட செம்மையாக கொடுத்துருக்காங்க.
ம் ம்
சரி, இப்படியே காமிச்சிக்கிட்டு இருந்தால் என்ன தெரியும், உங்களுக்கு ஓம் பண்ணி காமிப்போம். இந்த பாருங்க உடம்பு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடுது பாருங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க ஸ்டோனு.
ம்
ஃப்ளவர் டிசைன் பாருங்களேன், ஃப்ளவர் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர்லாம் செம்மையாக இருக்குது.
அதுலேயும் கல் இருக்குது ஃபுல்லாக.
ஸோ அதுலேயும் கல் வந்துடுது, ஃப்ளவர்லேயும் கல், உடம்பு ஃபுல்லாக கல்.
ம்
ஸோ ஸ்டோன் சாரின்னு சொல்லுவோம், அது கல் ஒர்க்கு.
ம்
சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒர்க்கில் வந்துடும் உங்களுக்கு.
ம்
ஸோ இதோட ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா மட்டும்தான். இந்த சேலை வந்து ரொம்ப நாளாக இருக்காது, ஏன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோவா இல்லை, எல்லாம் போயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு உடனே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா லியோ லியோ சாரி.
லியோவுக்கு வந்துட்டோமா?
ஆமாம், லியோ. இது பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பாருங்கள், இது அதே மாதிரி சைடில் கொஞ்சம் வச்சு செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாக. இது ஒரு ரேட்டு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா தான்.
ம் ஆ, தகுந்த மாதிரி ஒர்க் இருக்கும்.
ஒரு கலரே வித்தியாசம், ஆ அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கும் உங்களுக்கு.
ம். அப்பா, இவ்வளோ கல்! ஐயையோ, செம.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்கள் சாரி.
செம செம. ஆ, ஃபுல் ஃபேன்சி.
இது என்ன ஹைலைட்டு பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இங்கே பாருங்கள், அப்படியே பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ம் பக்கா. ம்
ஸோ அதில் ஹைலைட் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர்லேயே வந்துடுது சாரி. இது நான் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேட்லாக் தான் மாடலு. ஒரு ராயல் லுக்கில் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனால் அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க இது.
ம்
இப்போ ரேட்டுன்னு எடுத்துட்டோம்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும் நம்ம கேம் டெக்ஸ்டைலில். சாரி கலெக்ஷன்ஸ் எவ்வளோ காமிச்சாலும் பத்தாதுங்க மக்களுக்கு. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா வீடியோ நம்ம எல்லாத்தையும் காமிக்கவும் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சரி வாங்க, எனக்கு மனசு இல்லை உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கணும்ல. இந்த இது பாருங்கள், இது வந்து பட்டு. இது பட்டுலேயே கொஞ்சம் ரேஞ்சு கூடினது, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா விசிறி மடிப்பு சாரி, விசிறி மடிப்புலேயே பட்டு இது.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கா?
ஸோ டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இதிலே ஸ்டோன் வச்ச மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸ்டோன் வச்சது இதில் வந்து கொஞ்சம் ரேட்டு கூட வரும், ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வரும். ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும். இது ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு இது நான் ஒன்று எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படி கல்யாணத்துக்கு கட்டினா அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க. இங்க பாருங்கள், பிளெயின்லேயே கொடுத்துருக்காங்க. பாருங்க, வேறு லெவலு காப்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ சாரீ இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாரீ. ஏன்னா அந்த ரேட்டுக்கு ஒர்த்துங்க சாரீ இது. இதோட காஸ்ட்டு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஒரு கல்யாண பொண்ணே நீங்கள் கட்டிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு கிராண்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இதே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய கடையில் போனீங்கன்னா ஆறாயிரரூவா நாலாயிரரூவான்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கொடுத்து ஏமாந்துட வேணாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் இதை மட்டும் கொடுத்தா போதும் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட கீழே எடுத்துக்கிட்டோம்னா நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இன்னொரு ஹைலைட்டாக வந்தது ஜப்பான் பியூட்டின்னு சொல்கிறது. இது நார்மலாக செமையாக போய்க்கிருக்கு ஜப்பான் பியூட்டின்றது. இந்த மாதிரி உங்களுக்கு சுருள் இந்த மாதிரி சுருண்டு தான் வரும். சாரியே இந்த மாதிரி சுருண்டு தான் வரும். ஸோ இது அஞ்சரை மீட்ரு இருக்கும். வித் ப்ளவுஸ்லாம் இருக்காது உங்களுக்கு. அஞ்சரை மீட்ரு சாரீ மட்டும்தான் வரும்.
ம்
ஜப்பான் பியூட்டின்னா என்ன, பூனம்லேயே கொஞ்சம் இன்னும் சாஃப்டாக இருக்கும் இந்த சாரீ. அதான் இதோட இது. இது ரேட் எடுத்துக்கிட்டோம்னா முந்நூற்றி முப்பது ரூபா. இது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம்
அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, சூப்பராக. இந்த சாரி இதே மாதிரி கலெக்ஷன் எடுத்துட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. கலர்ஸ் இந்த மாதிரி ஒயிட் பேஸ்லேயும் வரும். இது ஒயிட்டு வேணாம், எனக்கு ஒயிட் இல்லாமல் கொடுங்கன்னா அந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம். ஒயிட் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒயிட் இல்லாமல் நம்ம கொடுத்துருவோம்.
ம்.
ஒயிட் இல்லாத பேஸ்லேயே நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதான் textile பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நான் அதான் சொல்கிறேன் இல்லை, மறுபடியும் வீடியோ வந்து பத்தாது, நம்ம எவ்வளோ சாரி காமிக்கிறது. நான் பட்டில் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. இந்த பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக பட்டு தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஃபுல்லாமே அந்த பட்டு. அது எடுத்துக்கிட்டோம்னா எண்ணூறு எழுநூற்றம்பது ரூபாலேருந்து ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் தான். ரெண்டாயிரரூவாக்குள்ளே முடிச்சிடலாம் பட்டு. நம்மள்ட்ட ரெண்டாயிரரூவாய்க்கு மேலெலாம் சேரீயே கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரரூவாய்க்கு மேலே நீங்கள் கேட்டாலும் எங்கள்கிட்ட சேரீ கிடையாது. ரெண்டாயிரரூவாக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதே அவ்வளோ கிராண்டாக இருக்கும் சாரீ. ஸோ இப்போ நீங்கள் இங்கே பார்த்துக்கிறது ஃபுல்லாமே லோ ரேஞ்சு செவன் ஸ்டார் சாரின்னு சொல்லுவோம். செவன் ஸ்டார்னால் என்ன? மார்பிள் மார்பிள் சாரீஸ் இது ஃபுல்லாமே. ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசனுக்கு வந்துடும். நார்மலாக நீங்கள் வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் எனக்கு எல்லோ இல்லை வந்து எல்லோ கலரு, ரெட் கலர் இந்த மாதிரி கலர் எனக்கு யூனிஃபார்மாக வேணும்னா அது நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம K M textile. So marble saree இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டுன்னு எடுத்துட்டோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபா தாங்க. துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபா தான். ஸோ இந்த பாருங்கள், இது வந்து புஷ்பாஞ்சலி, இது இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ இது ஃபுல்லாமே லோ ரேஞ்ச் ஐட்டம். ஸோ இது ரேட்டு பாருங்கள், இது இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. நானூறுரூவா ஐநூறுரூவா கிடையாது, இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிற கலெக்ஷன் இந்த சைடு ஃபுல்லாமே இரநூத்தி எழுபத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தெட்டு இந்த மாதிரி ரேட்டில் உள்ளதான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஸோ இது ஃபுல்லாமே அந்த ரேட்டு தான், லோ ரேஞ்ச் ஐட்டம். ஸோ கலெக்ஷன்ஸில் எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்ம க சாரீ கலெக்ஷன்ஸு. ஸோ எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். அப்படி நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி ஐநூறுரூவா இருந்த ஒரு சேலை மதிப்புள்ள ஐநூறுரூவா இருந்தாலும் நீங்கள் அதை நீங்கள் ஒரு சேலை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை, அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ளே வந்துட்டீங்கனாலே நம்ம கடை தாங்க. மூணாவது கடை நம்ம கடை தான். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறையா பார்க்கலாம். ஸோ இப்போ எல்லாமே உங்களுக்கு நார்மலாக காமிச்சிருப்பேன். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி டீட்டெயில்ஸாக நான் உங்களுக்கு காமிப்பேன், சொல்லுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆஃபர் வீடியோலாம் நிறையா போடுவோம். மறக்காமல் அதையும் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. டாட்டா.